ஹாய் மக்களே, வளர்ச்சியை விரும்புறவங்களுக்கு, வளர்ச்சி அடையக்கூடிய விரும்புறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி மக்களே. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா மாதாவரத்துல இருந்து சோழாவரம் வரைக்கும் மெட்ரோ வரதாக அறிவிப்புகள் வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன சிறப்புகள் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு பக்கத்திலே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்குற போதே கிட்டத்தட்ட 500-600 ரூபாய் லாபத்துல ஒரு சூப்பரான ஒரு இடம் வாங்கிருக்குதுங்க சேல்ஸுக்கு. சிஎம்டி அப்ரூவ்டோட. நார்த் சென்னையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இப்படி ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு சூப்பர் ஏரியா தாங்க சோழாவரம், ரெட்ஹில்ஸ் இந்த சரௌண்டிங்கில். நம்ம பார்த்துட்டு வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடும் இருக்குது, வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி, டோல்கேட்டு, அதே சமயம் சிபிஆர்ஆர் ரோடு, இந்த மாதிரி சொல்ல போனா எல்லாமே சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாதிரி அடுத்த வரப்போற ஒரு மெட்ரோ, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அமைஞ்சிருக்கக்கூடிய சோழாவரத்தில் தான் சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன சிறப்புகள் இருக்குது ஒரு சின்னதா கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருவோம். ப்ராப்பர்ட்டியில போய் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாமே சொல்லிடுறேன். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, நம்ம ரைட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோங்க. பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெடில் சரௌண்டிங்ல வந்துருச்சு. மக்களே, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரேவதி ஸ்டோருங்க. இந்த ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா நார்த் சென்னையில ஒரு மெயினான லேண்ட்மார்க்கா இருக்குது. கேலக்ஸி மஹால் இருக்குது. அடுத்து வந்து ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் புது புது நிறைய காம்ப்ளெக்ஸ்களும் அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது புது வளர்ச்சி திட்டங்களும் வந்துட்டே இருக்குது. மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் சோழாவரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோட வேலைகள் வரதாக அறிவிச்சிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா ரீலா ஹாஸ்பிட்டலுங்க. மெயினா வந்து ரெட்ஹில்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டலும் இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட வேலைகளும் போகுது. அதே சமயம் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜும் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குதுங்க. நார்த்ல வேகமான வளர்ச்சி, outer ring road, CPR road, மெட்ரோவோட work, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நார்த்தை நோக்கி வந்துட்டே இருக்குது. ஹாய் மக்களே, ப்ராப்பர்ட்டிக்கு வந்து கரெக்டாக வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வெங்கடேஸ்வரா காலேஜ் மற்றும் மருத்துவக் கல்லூரியை பார்த்துருங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 to 300 metre தாங்க நம்ம காலேஜ் மருத்துவமனை. ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து மெயின் ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் நம்ம மெயின் ரோடு டச் பண்ணிடலாம், ஜிஎன்டி ரோடு. சுத்திலும் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எகித்த மாதிரிலாம் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்துல வீடுகள் நிறைஞ்ச பகுதி தாங்க. உடனே வீடு கட்டிட்டு உள்ள வரலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட கையில ஒரு 10 பிளாட் மட்டும் தான் சேல்ஸுக்கு இருக்குது. அதுவும் இந்த என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வாங்க அதை பார்த்துருவோம். மகளே, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்து காம்பவுண்ட்ல ஃபுல்லா வீடுகள் தான். ப்ராப்பர்ட்டி வந்து உடனே வீடு கட்டுறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்ல ஆர்ச் கொடுத்துருக்காங்க, செக்யூரிட்டி ரூம் கொடுத்துருக்காங்க, 3 பேஸ் இபி இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது. இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் கொண்ட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் வந்து மொத்தம் 5 பிளாட்டுங்க. 5 பிளாட்டுமே 30க்கு 30 நார்த் ஃபேஸிங்ல பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே வந்து விரும்புறது வந்து நல்ல ஃப்ரண்டேஜில் இருக்கணும், நல்ல சைஸா இருக்கணும், அது நார்த் ஃபேஸிங்ல இருக்கணும் விரும்புறீங்க. அந்த மாதிரி மக்களுக்கு 30க்கு 30ங்கிற சைஸ்ல நார்த் ஃபேஸிங்ல ஒரு 5 பிளாட் எடுத்துட்டு வந்திருக்குங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபா சதுரடி விலை. ஒரு சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபா. 900 சதுரடி 27 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவோட வந்திருக்குதுங்க. மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஸ்பேஸ் 1 இல்ல ஸ்பேஸ் 2 வரைக்கும் போயிடுச்சு. நம்ம ஸ்பேஸ் 1லயே வந்து 3000 ரூபா தான் சொல்றோங்க. ஸ்பேஸ் 2ல வந்து 2900 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பேஸ்ல வந்து 1ல வந்து நம்மள்ட்ட 3 பிளாட் 2 சாரி 5 பிளாட் நம்ம கையில இருக்குது. 30க்கு 30ங்கிற சைஸ் ஃப்ரண்ட்லேயே வந்துடும் ப்ராப்பர்ட்டி. பாருங்க, சுத்தியிலும் வீடுகள். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சிறப்புகளும் கொண்ட ஃப்ரண்ட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மள்ட்ட 600 சதுரடி வேணாலும் நம்மள்ட்ட இருக்குதுங்க. ஃப்ரண்ட்லேயே 600 சதுரடி இருக்குது. அதுவும் சதுரடி 3000 ரூபா சொல்றாங்க. கண்டிப்பா அதுலேயே நெகர்சபிள் இருக்குது. கண்டிப்பா ஒரு 150 குறைச்சு நாங்கள் நெகர்சபிள் பண்ணி வாங்கி தரோம். ஸ்பேஸ் 1ல. ஸ்பேஸ் 2ல வந்து பாத்தீங்கன்னா 2900 ரூபா போயிட்டு இருக்கு. நான் ஸ்பேஸ் 1லயே ரேட்டு கம்மியாக நான் உங்களுக்கு தர்றேங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்கிறது வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மொத்த விலை வந்து பாத்தீங்கன்னா 900 சதுரடி விலை வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 லட்ச ரூபா வரும். இல்ல 600 சதுரடி விலை வந்து பாத்தீங்கன்னா 18 லட்ச ரூபா வருங்க. உங்களுக்கு லேண்டா வேணாலும் லேண்டா தர ரெடியா இருக்கும். இல்ல இதுல லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி தரதா இருந்தாலும் நாங்கள் ரெடியா இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நம்மளோட சேனலோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate, என்றும் அன்புடன்.